புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
ஜெய்பீம். செட்யூல்டு இன கூட்டணியின் சார்பாக இன்று நடக்கின்ற இந்த கண்டன பதிவு என்னவென்றால், தமிழக சட்டமன்ற சபாநாயகர் மாண்புமிகு திரு அப்பாவு அவர்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். அதாவது தமிழகத்தில் எந்த இடத்திலும் எந்த மாவட்டத்திலும் சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள், அதாவது பட்டியல் சமூக மக்கள் மீது சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் கருத்தை தெளிவாக பதிவு செய்கின்றார். நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தயவு செய்து மாண்புமிகு அப்பா அவர்களே, தங்கள் கண்களை திறந்தும் காதுகளை திறந்தும் கேளுங்கள், பாருங்கள், தமிழகத்தில் என்ன நடைபெறுகிறது என்று பாருங்கள், தயவு செய்து பாருங்கள். உங்கள் அரசாங்க ரீதியே சில வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது, வழக்குகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்களே நேரில் சென்று சிலரை சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளனர். அப்படியெல்லாம் இருக்கும் போது நீங்க நடைபெறவில்லை என்று கூறுவதை யாரை ஏமாற்றுவது? ஒரு சபாநாயகர் என்ற பதவியில் இருந்து கொண்டு, ஒரு மாண்புமிகு, அதாவது ஒரு மரியாதைக்குரிய பதவியில் இருந்து கொண்டு இவ்வாறு பொய் சொல்வது உங்களுக்கு நல்லதா? இல்ல பொய் சொல்வதற்கு அந்த பதவிக்கு தான் நீங்கள் மரியாதை கொடுக்கிறீங்களா? நீங்கள் உங்களுக்கு மரியாதை இல்லை, அந்த பதவிக்கு மரியாதை, ஒரு மரியாதை இருக்கு. அந்த பதவியில் இருந்து கொண்டு இவ்வாறு பொய் சொல்வது ஏற்கத்தக்கதா? இதை நாங்கள் செட்யூல்டு கூட்டணி சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் ஜனவரி முதல் கொண்டு இந்த மார்ச் முடிவிற்குள் எண்ணற்ற வழக்குகள், எண்ணற்ற நிகழ்வுகள், பட்டியல் சமூக மக்கள் மீது கொலைவெறி தாக்குதல்கள், மாணவர்கள் தாக்கப்பட்டுள்ளனர், பெண்கள் தாக்கப்பட்டுள்ளனர், பல்வேறு பகுதிகளில் அமைப்பு ரீதியான ஒடுக்குமுறைகள் நடைபெற்றுள்ளன. இவ்வாறு இவ்வளவு நடந்தும் கூட நீங்க வந்து நடக்கலன்னு சொல்லி அது உறுதியா நீங்க பதிவு செய்யும் போது எப்படி அவ்வளவு பொய் சொல்றீங்க எங்களுக்கு தெரியல. இதை தயவு செய்து மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த சமூக மக்களிடம் அவரு. ஏன்னா நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் இல்லைன்னு சொல்லுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக அவர் மாவட்டமான திருநெல்வேலி மாவட்டம் சொல்றாங்க. அங்கே அவர் 1500 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. செய்திகள் வருகின்றது, தொலைக்காட்சிகள் மூலம் நியூஸ் சேனல் மூலம் நியூஸ் செய்திகள் வருகின்றது. இதெல்லாம் இல்ல, அதெல்லாம் பொய்ன்னா அப்ப அவங்க எல்லாம் பொய் சொல்றாங்களா? அப்ப நடைபெற நிகழ்ச்சிகள்லாம் என்ன? வேங்கைவயல் என்ன? சின்னதுரை ஏன் தாக்கப்பட்டாரு? ஒரு மாணவரோட கையை புல்லட் எதுக்கு கை வெட்டப்பட்டாங்க? பெரம்பலூர்ல ஒரு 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 இளைஞரோட கழுத்து எதுக்கு அறுத்து கொல்லப்பட்டாங்க? பாலமேடு ஜல்லிக்கட்டு எதுக்கு ஆதித்திராவிட மாணவர்களை புறக்கணிச்சாங்க? இவ்வளவு தொடர்ச்சியா நடைபெறுது. திருச்சியில ஒரு சிறுநீருக்கு எதுக்கு அழிச்சாங்க? இதெல்லாம் என்ன? சரி, இதெல்லாம் வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்களா? குறிப்பிட்ட ஒரு சமூக மக்கள் மட்டும்தானே பாதிப்படுத்திருக்காங்க, சாதி ரீதியா பாதிச்சிருக்காங்க. அப்ப எப்படி நீங்க சாதி ஒடுக்குமுறைகள் இல்லைன்னு சொல்றீங்க? அவர் பொய் சொல்றாரு, தெளிவாக தெரிகின்றது. இதோ நாங்கள் இதோட விட போறதில்லை. அவர் மீது பல ஆர்ப்பாட்டங்களும் நாங்கள் நடத்துவோம். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அவர் திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெறணும் அவர். ஏன்னா அவர் இல்லவே இல்லைன்றாரு. கண் எதிர்க்கே நடக்குது, வழக்கில் பதிவு செய்துனே வராங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்துல நடந்துட்டே வருது. எந்த நேரத்துல என்ன நடக்குமே தெரியுமா? அப்படி நடந்துட்டு வர நேரத்துல அவர் இல்லைன்னு சொல்லுவது யாரை காப்பாற்றுவதற்கு, யாரை ஏமாற்றுவதற்கு? யாரை காப்பாற்ற மாதிரி யாரை ஏமாத்த பாக்குறாரு? உங்க கூட்டணி கட்சி வேணா நீங்க ஏமாத்துங்க, உங்க கூட்டணி இருக்கலன்னு சொல்லி நீங்க சொல்றது ஏமாப்படுவாங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது, நாங்க ஒத்துக்க மாட்டோம். நடக்கிற நிகழ்வு நாங்களே பார்த்து பார்த்து தானே இருக்கோம்.
கவர்னர் ஆளுநரே பதிவு செஞ்சிருக்காரு. தமிழ்நாட்டில் இவ்வளவு வழக்குகள் அதிகரிச்சு ஆளுநர் பதிவு செஞ்சிருக்காரு. ஆளுநர் RN Ravi பதிவு செஞ்சிருக்காரு. தமிழ்நாட்டில் பட்டியல் சமூக மக்கள் இவ்வளவு தாக்குதல் நடைபெறுது, அதெல்லாம் அதிகரிச்சிருக்குது. இந்த காலத்துல 21, 21 அதிகரிச்சு அவரே பதிவு செய்யறாருல. அப்ப அவர் சொல்றது பொய்யா? அப்பாவு அவர்கள் அந்த வார்த்தையை நாங்கள் போட சபாநாயகர் என்ற இது இருக்க பிறகு நாங்கள் அவர் குறிப்பிட மாட்டோம். திரு அப்பாவு அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது வரைக்கும் நாங்கள் செட்யூல்டு கோட்டின் சார்பாக தொடர்ச்சியாக இது போன்ற பதிவுகளை போடுவோம், ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு ஜெய் பீம் பதிவு செய்கிறேன்.